சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் தாக்குதல், பதினெட்டு பேர் கொல்லப்பட்ட நிலையில் வலுக்கும் கண்டனம், நொடியில் எரிந்து பொசுங்கிய மக்கள், இஸ்ரேலின் அடுத்த திட்டம், லெபனான் சர்வதேச விமான நிலையம் மீது இஸ்ரேல் கோர தாக்குதல், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஈரான் லெபனான் போர் விவகாரம் உச்சமடைந்துள்ளது. இதில் இஸ்ரேல் அடுத்தடுத்து பின்னடைவுகளை சந்தித்து வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இஸ்ரேல் லெபனான் மீது பொஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுள்ளது. காசா மற்றும் லெபனானில் இஸ்ரேல் மேற்கொள்ளும் ராணுவ நடவடிக்கைகளில் இஸ்ரேல் வெள்ளை பொஸ்பரஸை பயன்படுத்துவதால் பொதுமக்கள் கடுமையான மற்றும் நீண்டகால காயங்களுக்கு ஆளாகிறார்கள். அவர்கள் கொடுமைகளை சந்தித்து மரணங்களை சந்திக்கிறார்கள். இவ்வாறு மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கடந்த வருடமே அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. வெள்ளை பொஸ்பரஸ் மக்களையும் பொருட்களையும் எரிக்கும் தீயை உருவாக்கும் திறன் கொண்டது. நொடியில் தீயை இது உருவாக்கும். அதேபோல் நச்சு வாய்ந்த புகையை வெளியிட்டு கடுமையான பின்விளைவுகளை ஏற்படுத்தும். உடனடியாக மரணத்தை கொடுக்காமல் சில நாட்களுக்கு கடுமையாக பாதிப்புகளை ஏற்படுத்தி மரணத்தை உண்டாக்கும் திறன் கொண்டது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் பத்து மற்றும் பதினோராம் தேதிகளில் லெபனான் மற்றும் காசாவில் எடுக்கப்பட்ட வீடியோக்களை மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு சோதனை செய்துள்ளது. காசா நகர துறைமுகம் மற்றும் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் உள்ள இரண்டு கிராமப்புற இடங்களில் பீரங்கிகளால் வீசப்பட்ட குண்டுகளில் வெள்ளை பொஸ்பரஸ் இருந்ததை உறுதி செய்துள்ளனர். இங்கே வெள்ளை பொஸ்பரஸ் மூலம் மக்கள் கொடுமைப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு இடையேதான் இஸ்ரேல் ஈரான் லெபனான் போர் விவகாரம் உச்சமடைந்துள்ளது. இதில் இஸ்ரேல் அடுத்தடுத்து பின்னடைவுகளை சந்தித்து வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இஸ்ரேல் லெபனான் மீது பொஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுள்ளது. லெபனானில் இருக்கும் தெற்கு எல்லை பகுதியை ஊடுருவ முயன்று இஸ்ரேல் தோற்று ஓடியுள்ளது. வடகிழக்கு எல்லை கிராமமான அடேசேவிற்கு நுழைய முயன்ற இஸ்ரேலிய வீரர்களை திரும்ப பெறும் நிலை ஏற்பட்டுள்ளது. பலஸ்தீனத்தின் வெஸ்ட் பேங்க் பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பதினெட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஆக்கிரமிக்கப்பட்ட வெஸ்ட் பேங்க் பகுதியில் உள்ள துல்கரம் அகதிகள் முகாம் மீது இஸ்ரேலிய படைகள் புதிய தாக்குதலை முன்னெடுத்துள்ளனர். இந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக பலஸ்தீனத்தின் சுகாதார அமைச்சகம் வியாழக்கிழமை தெரிவித்துள்ளது. மேலும் பொதுமக்களுக்கு எதிரான படுகொலையை உடனடியாக தடுக்க சர்வதேச நடவடிக்கைகளுக்கும் பலஸ்தீன அரசாங்கம் தன்னுடைய அறிக்கையில் அழைப்பு விடுத்துள்ளது. பலஸ்தீன ஜனாதிபதி அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். அத்துடன் இத்தகைய தாக்குதல்கள் பிராந்தியத்தில் யாருக்கும் அமைதி மற்றும் நிலைத்தன்மையை தராது, மாறாக வன்முறையை மட்டுமே அதிகரிக்க செய்யும் என பலஸ்தீன் செய்தி நிறுவனமான வஃபா தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூடுதல் தகவல்கள் எதுவும் சேர்க்காமல் துல்கரம் அகதிகள் முகாம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளது.
அடுத்து லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள ரஃபிக் ஹரிரி சர்வதேச விமான நிலையம் அருகே ஹிஸ்புல்லா இலக்குகள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் லெபனானில் வரையறுக்கப்பட்ட தரைவழி தாக்குதலை மேற்கொள்வதாக அறிவித்து லெபனானின் முக்கிய பகுதிகளில் வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. குறித்த தாக்குதல் இஸ்ரேலிய படை நுழையக்கூடிய இடங்களான ஒடைசா மற்றும் கெஃபர்கிலா ஆகிய இடங்களில் ஹிஸ்புல்லா போராளிகளை அழிப்பதற்காக நடத்தப்பட்டது. இதனையடுத்து ரஃபிக் ஹரிரி சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகில் நேற்று பலத்த வெடிப்பு சத்தம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த வெடிப்பு சம்பவத்தில் முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் நூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதாக லெபனான் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வான்வழி தாக்குதலுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு ரஃபிக் ஹரிரி சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகில் வசிக்கும் லெபனான் குடிமக்களை உடனடியாக அப்பகுதியை விட்டு வெளியேறுமாறு இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் அடையாள இறுதிச் சடங்கு இன்றைய தினம் நடைபெற்றது. ஈரான் தலைவரும் மதகுருவுமான அயதுல்லா அலி ஹமேனி ஈரானில் இருந்து பிரார்த்தனை செய்யும் நிலையில் நஸ்ரல்லாவின் உடல் பின்னர் ஈராக்கில் உள்ள புனித கர்பலாவில் அடக்கம் செய்ய இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நஸ்ரல்லாவின் கொலைக்கு பழிக்கு பழிவாங்கும் விதமாக இஸ்ரேல் மீது ஈரான் பாலிஸ்டிக் மற்றும் ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியதால் பரபரப்பு நிலவுகிறது. இதனால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் களமிறங்கிய நிலையில் மத்திய கிழக்கில் பதற்றம் நிலவுகிறது. இந்நிலையில் ஈரானுக்கு ஆதரவாக மற்ற இஸ்லாமிய நாடுகள் களமிறங்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இஸ்ரேல் கொடூரமாக தாக்கி வரும் நிலையில் அவரது உடலை முறையாக ஊர்வலமாக எடுத்து சென்று அடக்கம் செய்ய முடியாத சூழல் நிலவுகிறது. இதன் காரணமாக ஹசன் நஸ்ரல்லாவின் அடையாள இறுதிச் சடங்கு வெள்ளிக்கிழமை, அதாவது இன்றைய தினம் நடைபெற உள்ளது. ஈரான் தலைவரும் மதகுருவுமான அயதுல்லா அலி ஹமேனி ஈராக்கில் இருந்து பிரார்த்தனை செய்யும் நிலையில் அவரது உடல் தூய்மை செய்யப்பட்டு பாதுகாக்கப்படும். மத்திய கிழக்கில் நிலைமை சீராகும் போது முறையான இறுதிச் சடங்குகள் நடைபெறலாம் என கூறப்படுகிறது. தற்போது நிலைமை அங்கு மோசமாக இருக்கும் நிலையில் நஸ்ரல்லாவின் உடலை அடக்கம் செய்வது தாமதமாகும் என கூறப்படுகிறது. இருந்தபோதும் சிறிது கால இடைவேளைக்கு பிறகு அவரது உடல் ஈராக்கில் கர்பலா அல்லது ஈரானில் நஜாஃப் பகுதியில் அடக்கம் செய்யப்படும் என கூறப்படுகிறது. லெபனானில் ஆறு வாரங்களில் அறுநூற்றி தொன்னூறு குழந்தைகள் காயமடைந்துள்ளனர் என யுனிசெஃப் தெரிவித்துள்ளது. உடல் காயங்கள் மற்றும் உளவியல் துன்பங்கள் நாட்டில் குறிப்பிடத்தக்க அளவில் உயர்ந்துவிட்டதை குறிப்பிட்டு போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது ஐநாவின் குழந்தைகள் நிறுவனமான யுனிசெஃப். இந்த பேரழிவு மோதல் குழந்தைகள் மீது பெரும் எண்ணிக்கையை அதிகரித்து வருகிறது. தொடர்ச்சியான யுத்தம் காரணமாக குழந்தைகள் உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் பல துன்பங்களுக்கு முகம் கொடுக்கின்றனர். இவர்களுக்குரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று அங்குள்ள மருத்துவர்கள் எங்களிடம் கூறுகிறார்கள் என்று யுனிசெஃபின் பிராந்திய இயக்குனர் அடேல் ஹோடர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். எந்த ஒரு குழந்தையும் இதுபோன்ற கொடூரமான சூழ்நிலைகளுக்கு ஆளாகக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கு ஏற்பட்டுள்ள பொதுவான காயங்களில் மூளை அதிர்ச்சி, குண்டு வெடிப்பினால் ஏற்படும் காது கேளாண்மை ஆகியவை அடங்கும் என்று யுனிசெஃப் தெரிவித்துள்ளது.
அடுத்து லெபனானில் உள்ள இருபது தெற்கு நகரங்களில் வசிப்பவர்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேலிய ராணுவம் உத்தரவிட்டுள்ளது. லிட்டானி நதிக்கு அப்பாலுள்ள மாகாண தலைநகரமான நபாதி உட்பட ஐநாவால் முன்மொழியப்பட்ட இடையக பகுதிக்கு வடக்கே உள்ள லெபனான் சமூகங்களை காலி செய்யுமாறு இஸ்ரேல் கூறியது இதுவே முதல் முறையாகும். இதுவரை தெற்கு லெபனானில் உள்ள எழுபத்தி ஏழுக்கு மேற்பட்ட கிராமங்கள் மற்றும் நகரங்களில் வசிப்பவர்களை தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறுமாறு ராணுவம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.